ஃபேமிலி பர்சனாக இருக்கலாம், இல்லை ஒரு இண்டிவிஜுவல் பீப்புளாக கூட நீங்கள் இருக்கலாம். நிறைய நேரங்களில் நம்மளுக்கு கடனில் தள்ளி விடுற விஷயம் இந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். நம்ம இப்போ பேச போகிற விஷயம், எதிர்பாராத நேரத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வரும், அதுக்கு போயிட்டு ஒரு ட்ராவல் எக்ஸ்பென்ஸாக இருக்கும், இல்லை அங்கே கொடுக்குற கிஃப்ட்டு மொய் காசாக இருக்கும், இல்லைனா உங்களோட பைக்கோடைய சர்வீஸ் தனிங்க, அது இல்லாமல் திடீர்னு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் போகிறதா இருக்கும், இல்லை வீட்டில் ஃபேமிலி பீப்புள்ஸ்க்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள், ஒரு வாஷிங் மிஷின் ஏதோ ஒரு விஷயம் வந்து ரிப்பேர் ஆகுது, டிவி ரிப்பேர் ஆகுது, இதை சர்வீஸ் பண்ணுற காஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த பொருளையே நீங்கள் மாற்றுற சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு திடீர்னு வரும். அன்எக்ஸ்பெக்டடான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக கூட இருக்குங்க. இப்படி எதிர்பாராமல் வர செலவை நம்ம பீப்புள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஒன்று கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணுவோம், இல்லைனா கேஷ் கடனை யார்ட்டா வாங்குவோம், இல்லைனா வந்து ஜுவல் எதனா இருந்தால் அடகு வைப்போம். இப்போ இந்த மூணுமே வந்து உங்களுக்கு கடன் தான். இதில் ஹை டெப்ட் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு, சரிங்களா? இப்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிரெடிட் கார்டில் 1 மாதம், 2 மாதம், 3 மாதம்னு 5 மாதம் வரைக்கும் போயிடுமா. இது என்ன நடக்கும்னா வந்து ஒரு 6 மாதம் டோட்டல் ஆக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, என்னடா ஒரு 30,000 வந்துருச்சு, ஒரு 40,000 வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த 40,000 என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக எதுவும் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இஎம்ஐயாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி விட்டுடலாம். ஸோ மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம்னு நினைப்போம். இப்போது அன்எக்ஸ்பெக்டடான செலவுகளில் 40,000 கடனானதும் மிச்சம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த 40,000க்கு நீங்கள் வட்டியும் கட்ட போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த அன்எக்ஸ்பெக்டட் செலவு வந்து கட்டாயம் வந்து எல்லாருக்குமே எல்லா டைமும் வரதான் செய்யுங்க. அதை நம்ம யாருமே தடுக்க முடியாது. பட் இது எப்படி நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டட் செலவு வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணுறன்றது தான் இந்த 50K பேசிக் saving rule, சரிங்களா? ஒரு 50,000 எப்போவுமே ஒரு அக்கௌண்ட்டில் தனியாக வச்சுக்கணும். ஸோ இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. இதை தனியாக ஒரு 50K எப்போயுமே இருக்கணுங்க. இந்த 50Kல தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எதிர்பாராத வர செலவுகள், function, bike repair, spare parts change, electronics பொருள் மாற்றுறது, அண்டு ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், திடீர்னு ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா எதனா ஒரு ஆக்டிவிட்டி இருக்கா காசு செலவாகும், இப்படி வர செலவுகள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 50Kலேருந்து மட்டும்தான் பார்க்கணும். அண்ட் எகெயின் எவ்வளோ செலவாகுதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி இதில் ஃபில் பண்ணி எகெயின் ஒரு பேலன்ஸில் பேக்கப்பில் வச்சுக்கணுங்க. இப்படி நீங்கள் பண்ணினீங்கன்னா கட்டாயம் கிரெடிட் கார்டு ஸ்வைப்பு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குறைஞ்சிரும், ஸ்டாப் ஆகிடும். கேஷ் யார்ட்டும் நீங்கள் கடன் வாங்க தேவையில்ல, அண்ட் ஜுவல்ஸ் நீங்கள் அடகு வைக்க தேவையில்ல. இமிடியேட்டாக நம்ம இப்படி ஒரு 50K சேர்க்கறது கட்டாயமாக கஷ்டமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பில்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்க உங்களுடைய நீட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மணியை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இது 20Kவாக இருக்கலாம், ஃபஸ்ட்டு ஒரு 5,000 இது கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஏன் இந்த ஒரு 50K கொண்டு போகிறோம் அப்படின்னா வந்து சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ்க்கு ஓகே. திடீர்னு ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்கன்னா கட்டாயம் வந்து அப்போ இது கவரேஜ் ஆகும் தான் நான் 50Kன்னு ரவுண்டடாக சொல்கிறேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் டியூன் அப் பண்ணிக்கோங்க. கட்டாயம் வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். ஏதாச்சும் தேவையில்லாத செலவுகள்லாம் போதும் ட்ராக் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணுங்கள். நம்ம தான் முயற்சி பண்ணணும். பட் ஒன்ஸ் நீங்கள் இதை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். ஏன்னா கிரெடிட் கார்டில் லோன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாதம் 1.5% போடுவாங்க இன்ட்ரெஸ்ட்.
எதிர்பாராமல் சில தேவைகள் நமக்கு வரும். அதனால் இது அன்வான்ட் கிடையாது, அன்எக்ஸ்பெக்டட் தான். ஸோ இப்படி வர விஷயங்களை ஒரு பேக் ஆஃப் பணத்தை வச்சு நீங்கள் வந்து செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹை டெப்ட் கிரெடிட் கார்டெல்லாம் நீங்கள் மாட்ட மாட்டீங்க.
ஆல்ரெடி டெப்டில் உள்ள ஒரு பீப்புள் கூட இதை நம்ம ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருக்கிற டெப்ட் வந்து பெருசாகாமல் முடியும். அண்ட் இருக்கிற டெப்ட்டை ஈஸியாக நம்ம சீக்கிரம் முடிக்கிறதுக்கும் வந்து இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது கேட்கறது ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குங்க, ஆனால் செம்ம எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இது எனக்கு பர்சனலாக ரொம்பவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இந்த 50K சேர்க்குறது எப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காதிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணுங்கள், கட்டாயம் நம்மளால் முடியும். ஸோ இன்னொரு நல்ல பதிவு நான் பார்க்குறேன். நன்றிங்க.